ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஏன்டா ரம்யா இப்படி பொத பொதன்னு அழுதுட்டு இருக்கீங்கன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, என் வீட்டுக்காரர் என்னை வந்து இன்றைக்கி அடிச்சு போட்டார். அதனால தான் பொத பொதன்னு கண்ணீர் விட்டு அழுதுகிட்டு இருக்கேன். ரொம்ப வேதனையாக போயிடுச்சு. காமிக்காத, அதுக்குள்ளே காமிச்சிட்டான். ஒரு ப்ராங்க் பண்ணலாம்னு பார்த்தேன், அதுக்குள்ளே வெங்காயத்தை காமிச்சிட்டான். அப்பா பயங்கரமாக கண்ணு எரியுதுங்க. இங்கே பாருங்கள், என்ன ரம்யா இவ்வளோ வெங்காயம் கட் பண்ணிகிட்ருக்கேன்னு பார்க்குறீங்களா? அந்த வெங்காயத்தை காமிங்க. இங்கே பாருங்கள், வெங்காயம் அண்டு கடலை மாவு. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் என்ன டிஷ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. வாய் ரொம்ப நம்ம நம்மன்னு இருந்துச்சு. சாயந்தர நேரத்தில் ஏதாவது சா டீ குடித்தா ஏதாவது சாப்பிடணும் போலயே இருக்குது. அதனால் வீட்டில் எல்லாம் தொலைவி பார்த்தேன். இந்த வெங்காயம் தான் நிறையா இருந்துச்சு. வெங்காயம் தான் எங்கள் வீட்டில் நிறையா இருந்துச்சு. சரி எடுடா அருடா வடையை போடுடா சாப்பிட்றா அப்படின்னு இருக்கணும். அதனால தான் இப்போ வந்து நறுக்கிட்டு இருக்கேன். அது பயங்கரமாக அழுக வைக்கிது. அது சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. ஆனால் இங்கே பாருங்கள், பொத பொதன்னு எவ்வளோ கண்ணீர்னு. இன்னும் அறுக்கலை, பாதி வெங்காயம் அறுக்கலை, அதுங்களும் எம்பிட்டு அழுக வருது தெரியுமா? பா முடியலை சாமி. இந்த ரம்யாவுக்கு உலகத்திலே ரொம்ப ஃபேவரட்டான வடைன்னா அந்த வெங்காய வடை தான். எங்கேயாவது வெங்காய வடத்தை பா வெங்காய வடையை பார்த்தீங்கன்னா ஆண் வாயை திறந்துருவேன். ஏன்னா அவ்வளோ ஃபேவரட், எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து இன்றைக்கி வந்து வெங்காய வடை தான் போட போகிறேன். வாங்க எப்படி பண்ணுறேன்னு சொல்லிட்டு நீங்களும் பாருங்கள். நல்லா வரணும், இல்லாட்டி ஜிலேபியை பிச்சு போட்ட மாதிரி வருதா இல்லை நல்லா ரவுண்டாக வருதான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு வெங்காயத்துக்கு எம்பிட்டு அழுக வருது. ஆ கடவுளே, முடியலடா சாமி. இத்தனை வெங்காயத்தை அறுத்து இன்னைக்கு வடை போட்டு தின்னு கண்ணீர் வந்ததே மிச்சம். இப்போ வெங்காயம் கட் பண்ணிட்டேங்க. கடலை மாவை தூவிக்கிற வேண்டியதான். இந்த வெங்காய வடை சாப்பிட்றதுக்கு அழுக வச்சே கொன்றுச்சுங்க அன்றைக்கி. ஐயோ என்ன கண்ணி எரிச்சல். நல்லா கடலை மாவை போட்டுக்கிற வேண்டியதான். உப்பு போட்டுட்டேங்க. அதுக்கப்புறம் வந்து ஜிலேபி பவுட்ரு. என்னடா கலர் பவுட்ரு சாப்பிட்றீங்க அப்படின்லாம் சொல்லாதீங்க. சும்மா லைட்டாக என்றைக்கா ஒரு நாளைக்கு சாப்பிட்லாம், அதனால நோ ப்ராப்ளம். நம்ம என்ன டெய்லியுமா சாப்பிட்றோம்? என்றைக்கா ஒரு நாளைக்கு ஆசைக்கு தானே சாப்பிட்றது. அதனால் யூஸ் பண்ணிக்கலாம் லைட்டாக. கருகவேப்பிலை இது தாங்க, அவ்வளோதாங்க, முடிஞ்சுங்க. என்ன வெங்காய வடை, என்ன அப்பா டக்கரா ஜுஜிபி மேட்ரு. டக்கு டக்குன்னு செஞ்சால் டக்கு டக்குன்னு சாப்பிட்லாம். இப்போ வந்து அப்படியே இதை பிசைஞ்சு விட்டுக்கிற வேண்டிதான். நல்லா பிசைஞ்சிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். நல்லா லைட்டாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சால் போதும். நிறைய தண்ணி ஊற்றோம்னா அப்புறம் வடை வராது. நான் வெங்காய பக்கோடா தான் போடலான்னு நினச்சேங்க. எங்கள் வீட்டில் வெங்காய பக்கோடானா ரொம்ப ஃபேவரெட்டு. இன்றைக்கி என்னம்மா என் பிள்ளை வடை வேணும்னு கேட்டுருச்சு. அதனால தான் இன்றைக்கி வடை, வெங்காய வடை. பஜ்ஜி வேணும்னு கேட்டுச்சு. சரி, எனக்கு வெங்காயம் தான் இன்றைக்கி வீட்டில் இருக்குது, அதனால் வந்து வெங்காய வடை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பிணைஞ்சி வச்சாச்சு. சூப்பராக வடைக்கு வாசனையே செம்மையாக இருக்குது. ஒரு ஸ்நாக்ஸ் இருந்தால் டீ இருக்கணும்ல, அதனால் ஏலக்காய் தட்டி போட்டு டீ காஞ்சிட்ருக்குங்க. எனக்கும் என் கணவருக்கும் என் குழந்தைகள்லாம் இதெல்லாம் சீண்டவே மாட்டாங்க. டீ காஃபியெல்லாம் அவங்களுக்கு பிடிக்காது. அதனால் வந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்டா டீயோடு சாப்பிட்டா தான் செம்மையாக இருக்கும். அதனால் டீ காஞ்சிட்ருக்கு. இப்போ வந்து வடை சட்டி வச்சாச்சு. இப்போ வந்து ஸ்நாக்ஸ் போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். எண்ணெய் எண்ணெய் இதாக இருக்குது, எண்ணெய் ஊற்றிடலாம். என் வீட்டுக்காருக்கு எண்ணெய் எவ்வளோ ஊற்றுனேன்னு தெரிஞ்சுன்னா ஓடுவார். அவருக்கு எண்ணெய் நிறையா பழங்கினாலே பிடிக்காது. இவ்வளோ ஊற்றி வடை சுடுறேன்னா ஓடிடுவார் தெரிச்சு. நான் அளவாக தான் ஊற்றிருக்கேன். இருந்தாலும் எனக்கு ஒரு நாளைக்கு ஸ்நாக்ஸ் சாப்பிடணுன்னு ஆசையாக இருக்குது. ஹெல் கடையில் வாங்கி சாப்பிட்டாலும் அதுவும் என் என்ன எண்ணெயில் போடுறாங்கன்னு தெரியாது. நம்ம வீட்டில் சாப்பிட்ற மாதிரி வராது. இன்றைக்கி ஒரு நாளைக்கு நம்மளும் ஹெல்த்தியாக சாப்பிட்லாம். வந்து எண்ணெய் காயட்டுங்க. காஞ்சோடனே அப்படியே தான் இப்படி தட்டி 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 போட்டுற வேண்டியதான். பாருங்கள், எண்ணெய் காயட்டும். எல்லோரும் வந்து கணவர்மார்கள்லாம் வீட்டில் ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தா அப்படியே மச்சி போவாங்க. எங்கள் வீட்டில் ஸ்நாக்ஸ் செஞ்சுன்னா எல்லா பொருளையும் போட்டு ஏன்டா அப்படின்னு நாஸ்தி பண்ணுறியோ செலவு பண்ணுறியோ அப்படின்னு சொல்லுவார். நம்ம ஆசையாக செஞ்சு கொடுத்தோம்னா. இங்கே பாருங்க, செம்மையாக போட்டாச்சு. ரெண்டு ரெண்டாக போட்டு எடுத்துக்கலாம். சின்ன வடை சட்டி தானே. இன்றைக்கி ஒரு ரீல்ஸ் போட்டிருக்கேன், கண்டிப்பாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். வெங்காயம் நிறைய கடிச்சு சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். வேகட்டுங்க. வெந்து விட்டதுங்க வெங்காய வடை. பாருங்கள், பார்க்கவே செம்மையாக இருக்குல்ல, டெம்டிங்காக இருக்குல்ல. ஏ ரம்யா இங்கிலீஷ்லாம் பேசுகிறேன் பயங்கரமாக. வர வர இங்கிலீஷ்லாம் நல்லா கற்றுக்கிட்டேன். பார்க்க நல்லா டெம்டிங்காக இருக்குங்க. என்ன பார்க்க தான் கொஞ்சம் ஜிலேபி பிச்சு போட்ட மாதிரி இருக்குது. யாரும் ஜிலேபி லேபின்னு கிண்டல் பண்ணிடாதீங்க. வெங்காய வடைனா இப்படி தான் இருக்கும். டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமா? ஆ, நல்லா ஹார்டு பொசுக்குது. வீட்டில் செய்கிறதே தனி ருசி தான். செம்மையாக இருக்குங்க. நீங்களும் வாங்க, வெங்காய வடை சாப்பிட்லாம். ரம்யா சுட்டிருக்கேன். ஜிலேபின்னு கூட வச்சுக்கோங்க, வெங்காய வடைன்னு கூட வச்சுக்கோங்க. வாங்க சாப்பிட்லாம். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்தாங்க, நீங்களும் டேஸ்ட் பண்ணிக்கோங்க. ஃபோன் மூலியமாக டேஸ்ட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்போ வந்து டீ காஞ்சிருச்சு, வடை சாப்பிட போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ண மாட்டீங்க நான் சொல்கிறேன், சப்போர்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய். லைக் லைக் பண்ணிடாதீங்க, லைக் பண்ணிடாதீங்க, சரியா? புரிஞ்சுக்கோங்க.